அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று தொன்னூற்று மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் பீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றஷியல பிரகாஷிதாமி தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றஷ

பரத்கட்சஷிரிதா தீங்க பரமேவாய நம பிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு பரத கட்சியகாலப்பிராஷிதாமி தீங்க பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் பவிஷியகாலிதஸ்வீ தீங்கரமனே நமக ஓம் ரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்றஷியல பிரகாஷிதாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரத கட்சியகாலீக்கலியாமி தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரத கட்சியக श्रीकल्याणप्रकाशितस्वामि तीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः